இந்த இடத்த அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த காலத்தில் ரோமாபுரியில் இருந்த ஒரு சிட்டியாக இருக்க வேணும், அல்லது ஒரு என்ன கட்டடம்னு தான் தெரியல, அல்லது ஒரு பெரிய அரண்மனையாக இருந்திருக்க வேணும். அதில் இருக்கிற அந்த கட்டிடத்தின் அமைப்பு, இங்கே இருக்கிற எல்லா கட்டிடத்தின் அமைப்புமே ஒரு வித்தியாசமாக பிரமிப்பாக தான் இருக்குது. இது அதுன்னு சொல்லி தனியாக பிரித்து சொல்ல இயலாது. ரோம பேரரசு அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்றதுக்கு இந்த கட்டிடங்கள் தான் ஒரு சாட்சி என்று சொல்லலாம். ஒவ்வொரு விஷயங்களுமே அழிவடைஞ்சிருக்குது. அதான் முதல்ல சொல்லியிருந்தேன், அந்த கேமராவுக்குள்ளே அடங்குற மாதிரி இல்லாமல் கட்டிடத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. எதை எடுக்கிறது எதை ஜூம் பண்ணுறது என்றதே ஒரு கன்ஃபியூஸ். ரோமை சுற்றி சுற்றி நிறைய வீடியோக்கள் எடுத்துக்கொண்டிருக்கேன். எல்லா வீடியோக்களும் என்னுடைய Thedal சேனலில் வரத்தான் போகுது. இப்போ ரோமை வந்து நிறைய வீடியோக்கள் எடுத்துட்டேன், போடுவோமா இல்லையா போஸ்ட் பண்ணுவோமான்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். சரி, நீ அதுக்காக இன்னொருக்காவா நான் இத்தாலி வந்து ரோமை சுற்றி பார்த்து எடுக்கலும் இருக்கிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு சமர்ப்பணம். அதான் திருப்பியும் சொல்லுகிறேன், மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்தும் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நிற்க போது யாழ்ப்பாணத்தில் வச்சு சொல்லியிருந்தேன் நான், ஒரு பயணம் உண்டு, பெரிய பயணம் இது என்றதால் அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் என்னென்னு தெரிய வேணும் என்று சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க வச்சுக்கொள்ளுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணியே ஆகணும். என்னென்னு சொன்னால், இப்போ இத்தாலி ரோமுக்கு வரைக்குள்ள என்னுடைய ஹோட்டல்லையும் சரி பார்க்குற ஆட்களும் சரி எனக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து இந்த பிட் பாக்கெட் அடிக்கிறது வந்து கூடியா உங்களோட பேக்குகள் அதுகள் இதுகள் நீங்கள் கொண்டு வர பொருட்களுக்கு நீங்கள் தான் அதுக்குரிய பாதுகாப்பை செய்ய வேணும், இல்லை என்று சொன்னால் கொண்டு போயிடுவாங்கண்டு. இப்போ நானும் நினச்சேன், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஒரு வெளிநாடு இத்தாலி, இத்தாலியில் எப்படியான்றது எனக்கு உண்மையாகவே தெரியலை. உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த தான் இந்த கட்டிடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். முந்தி இப்படி தான் இந்த அரண்மனையா அல்லது இது என்னது டெம்பிள் ஆஃப் வீனஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்படின்னு சொன்னால் இது டெம்பிளாக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த காலத்தில் இவங்கள் வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் இருந்திருக்குது, அதுகளில் ஒன்றாக கூட இருக்கலாம். இது இந்த பெரிய பெரிய தூணுகளை எழுப்புறது கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக இருந்து வந்திருக்குது. இதில் இருக்கிற ஒவ்வொரு கட்டிடங்களும் ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு கதைகளை சொல்லுது. அந்த கதை புரியாமல் தான் நான் ரோமில் சுற்றி கொண்டு திரிகிறேன். யாருக்காவது கதைகள் புரிஞ்சிருந்தால் தெரிஞ்சிருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள்.
இப்போ எனக்கு போகிறதுக்கு ரெண்டு மூணு நாடு ஆப்ஷனில் இருந்தது. ரோம் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, திடீரென்று கிடைச்ச ஒரு ஆப்ஷன் என்றதால் ரோமை பற்றின நிறைய தகவல்கள் நான் எடுத்து வைக்கல. இப்போ துபாய்க்கு பிறகு கைரோவுக்கு போக வழிகிட்டு நான் ஈஜிப்டை பார்க்குறதுக்கு, பிரமிட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்னென்னு சொல்கிறது, இஸ்ரேல் தாக்குதல் நடந்தது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. என்னென்னு சொன்னால், நான் துபாயில் நிற்க கூட டோஹாவில் ஒரு அட்டாக் ஒன்று நடந்திருந்தது. அதனால் அந்த வெளியில் சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கு உண்மையாகவே யோசிச்சு கொண்டிருந்தேன் நான். நாடு விட்டு நாடு வந்து எங்கேயாவது மாட்டிடுவோமோ உண்டு. இதில் இத்தாலி போலீஸ் நிற்கிறாங்க பாருங்கள். பொலிஷாவா பொலிஷாண்டு போட்டிருக்குது, அல்லது நான் தானே ஏதாவது பிள்ளையா வாசிக்கிறேனோ தெரியலை. கூடுதலாக இப்போ இத்தாலியை பொறுத்த வரைக்கும் இப்போ துபாயில் கூட நான் அப்படி பார்க்கல. இப்போ சப்வே ஸ்டேஷன், மெட்ரோ, போலீஸ், இங்கத்தைய ஆர்மி கூட அங்கங்கே பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஏதாவது இப்போ நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து போகிறதால ஏதாவது தாக்குதல் அச்சுறுத்தலா அப்படியா இப்படியா என்னன்னு தெரியல. இப்போ சாதாரண ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் இராணுவம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாருங்க, இது கீழே கூட நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அதனால் சுற்றுலா பயணிகளாக ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இதில் நின்று இந்த கையில் வளையல்கள் இந்த மாலைகள் மாதிரி வித்தோன்னு இருக்கிறாங்களோ, இப்படி ஆக்கள் டைம் ஒரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ முதல்ல நீங்கள் எந்த இடம் அப்படி இப்படின்னு விசாரித்து தார மாதிரி தந்துட்டு பிறகு அதில் ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி கொண்டு நிற்பாங்க. நேற்று எனக்கு ஒரு சம்பவம் நடக்க பார்த்துச்சு. நான் வேணாம் வேணாம்னு சொல்ல கையில் தந்து விட்டார். பிறகு பார்த்தா ஏதோ எல்லாம் காய்ச்சி கொண்டு நின்றார். எனக்கும் அதில் விளங்கையில். வா, ஒரு மாதிரி முன்பக்கம் வந்துட்டேன். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறபடியாக ஒழுங்கான வியூ வந்து தெரியுது இல்லை, நல்லா இருக்குது பார்க்க. இந்த இந்த ஒரு பஸ் ஒன்று ஓடி தெரியுது. இது வந்து ஒரு நாளைக்கு இப்போ விடிய எட்டுல இருந்து ஏதோ பின்னேரம் எட்டு வரைக்கும் போகுமாக்கம். இங்கே இருக்கிற முக்கியமான இடங்கள் ஒரு பதினஞ்சு இடங்களில் ஸ்டாப் பண்ணி விடுவாங்க. அதை கூட நீங்கள் பாவிக்கலாம். முப்பத்தி மூன்று யூரோ வரும். இப்போ இங்கே இருக்கிற முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள் பதினஞ்சில் அங்கங்கே இந்த பஸ் நின்று நின்று போகும். நீங்கள் ஒவ்வொரு இடமா இறங்கி பார்த்துட்டு திருப்பி அடுத்த பஸ் வரைக்கும் அதில் ஏறி போகலாம். இந்த க்ரீன் லைன் டூர்ஸ் இருக்குது.
உண்மையாகவே முன்னால் பார்க்க ஒரு வேறு லெவலில் இருக்குதுன்னு. உள்ளே போயும் பார்க்குறாங்க, பார்ப்போம். டிக்கெட் ஏதாவது அவைலபிளாக இருந்தால் அப்படி இப்படி பார்க்கலுமெண்டா பார்க்கலாம். வித்தியாசமான அமைப்பாக இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் பாருங்கள், அந்த தீப்பந்தம் அந்த நெருப்பு மாதிரி கொளுத்தி இருக்குது. அதோட பாதுகாப்புக்கு வடிவுக்கு நிற்கிறாங்களா, உண்மையாக பாதுகாப்புக்கு நிற்கிறாங்களா தெரியல. போலீஸ் வந்து நிப்பாட்டி இருக்குது. யாழ்ப்பாணத்திலிருந்தே மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு வர நீங்கள் செய்கிறீங்களே இல்லை, சேனலை பார்த்தோன்னு இருக்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு எல்லா வீடியோவும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்து நிற்கும். தொடர்ந்தும் இத்தாலியிலிருந்து காணொலிகள் வரத்தான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு ஷார்ட் எடுக்காடி நல்லா இருக்கும், அதான் இப்படி நின்று எடுக்கிறேன். வேறு லெவலில் இருக்கு உண்மையாகவே. வா, எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவில் எடுத்தோன்னு இருக்கிறேன். ஜூமிங்குக்கு சும்மா சொல்லி வேலை இல்லை கேமரா. இந்த கட்டிடத்தின் ஹிஸ்ட்ரி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கிங் விக்டர் இமானுவேல் டூவுக்காக இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் வந்து இதை டிசைன் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் இந்த கட்டிடத்தினுடைய இந்த கட்டிடம் வந்து முழுமை பெற்றிருக்குது. அதே மாதிரி இந்த வாட்டர் ஃபவுண்டன் இருக்குல்ல, இந்த வாட்டர் ஃபவுண்டன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசைன் பண்ணி கட்டப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வந்து முடிஞ்சிருக்குது.
அப்படி பார்த்தா இந்த கட்டிடத்தினுடைய வயசுன்னு பார்த்தா அவ்வளவு நிறைய காலம் என்று இல்லை, ஒரு நூறு வருஷ பழமை என்று சொல்லலாமா? சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னும் வீடியோ பெருசாக போய்கொண்டிருக்கும், எடுக்கலாம். வெற்றி வந்து லோ ஆயிட்டுது, கவனிக்கையில் சார்ஜ் பண்ண விட்டுட்டேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க இருக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போதைக்கு பாய்.